அண்மை செய்தி. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே இடப்பிரச்சனை காரணமாக பெண்கள் மீது கொடூர தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே இடப்பிரச்சனை காரணமாக பெண்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பெண்களை கூலிப்படை கும்பல் தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். சுதன், வணக்கம். தற்பொழுது இடப்பிரச்சனை காரணமாக பெண்கள் மீது தாக்குதல் நடத்தும் வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவம் எப்போது நடந்தது, அது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே வேட்டுப்பட்டி பகுதியில் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த விவசாயி காளியப்பன் மற்றும் பழனிசாமி குடும்பத்தினருக்கு இடையே கடந்த சில ஆண்டுகளாக வழித்தட பிரச்சனை இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக எடப்பாடி உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கும் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் காளியப்பனின் மகன்கள் மயிலேஸ்வரன் மற்றும் நாகேஸ்வரன் ஆகியோர் சேர்ந்து தனக்கு தொடர்புடைய நபர்களை வைத்து கடந்த 28ஆம் தேதி 40 ஆண்டுகளாக இரு தரப்பினரும் பயன்படுத்தி வந்த வழித்தடத்தை மறித்து கம்பி வேலி அமைத்துள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பழனிசாமி தரப்பினர் அப்போது 40 ஆண்டுகளுக்கு மேல் தாங்கள் பயன்படுத்தி வரக்கூடிய இந்த வழிப்பாதையை ஏன் மறித்து கம்பி வேலி போடுகிறீர்கள் என்று கூறி தகராறு செய்து அந்த பணியை அப்போது தடுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த காளியப்பனின் மகன்கள் மயிலேஸ்வரன் மற்றும் நாகேஸ்வரன் ஆகியோர் நேற்று முன்தினம் மதிய வேளையில் 40க்கும் மேற்பட்ட கூலிப்படை கும்பலை உடன் அழைத்து சென்று பொக்லைன் இயந்திரம் மூலம் வழித்தடத்தை அழிக்க முயற்சி செய்துள்ளனர். இதனை பழனிசாமி தரப்பைச் சேர்ந்த சாலினி மற்றும் மூதாட்டி மணியக்கால் ஆகியோர் தடுக்க முயன்றுள்ளனர். அப்போது அவர்கள் அழைத்து வந்த கூலிப்படை கும்பல் அந்த இருவரையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த மூதாட்டி மினியக்கால் மற்றும் சாலினி ஆகியோர் எடப்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேபோல பழனிசாமி தரப்பினர் தாக்கியதாக கூறி காளியம்மாள் தரப்பைச் சேர்ந்த ரேஸ்மா மற்றும் சித்தாயி ஆகியோரும் அதே மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரு தரப்பினருக்கு இடையே நிகழ்ந்த இந்த மோதல் குறித்து பூலாம்பட்டி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே தற்போது வழித்தட பிரச்சனையில் கூலிப்படை கும்பல் பெண்களை தாக்கக்கூடிய இந்த நெஞ்சை பதைப்பதைக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுதன்.